உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் மற்றும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு சிறையிலிருந்து தண்டனை காலம் முடிந்த பிறகும் சிறையில் இருக்கிறார்கள். அவர்களை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து அவர்கள் வந்து நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டார்கள். அந்த ஏழு பேரில் வந்து நான்கு பேர், சாந்தன், முருகன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் ஆகிய நான்கு பேர் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் என்கிற காரணத்தினால் அவர்களுக்கு இங்கே த இந்தியாவில் தங்குவதற்கு தனியாக இடமில்லை என்ற காரணத்தினால் அவர்கள் திரும்பிச் செல்லும் வரையிலும் அவர்களை திருச்சி சிறப்பு முகாமில் அடைத்து வைக்கப்படுகிறார்கள் என்று தமிழ்நாடு அரசு முடிவு செய்து அதன் அடிப்படையில் அங்கே அடைச்சி வச்சாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தன் என்பவர் நாளை காலை, அதாவது இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு செல்வதற்காக அவருக்கு பயண ஏற்பாடுகள்லாம் ஆயத்தமாகிவிட்டன. பயணச்சீட்டும் எடுத்தாகிவிட்டது. தன்னுடைய தாயை பார்த்து ஒரே ஒரு வாய் சோறாவது அவர் கையால் உண்ண வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தார் சாந்தன். அதே போல அவருடைய தாயாரும் தன் மகனுக்கு ஒரே ஒரு வாய் உணவையாவது என் கையால் ஊட்டிவிட வேண்டும், அப்பொழுதுதான் நான் இறந்து போனால் என்னுடைய ஆன்மா சாந்தி அடையும் என்று அவர் வந்து ஏங்கிக் கொண்டிருந்த நிலையில் இருவருமே நாளை சந்திக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக நாளை நாளைய நாள் குறிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி இன்று காலை சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சாந்தன் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார் என்று செய்தி, அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று வலம் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. என்னன்னா, இந்த சாந்தன் என்பவர் இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் நேரடியாக தொடர்புடையவர் அல்ல என்ற மிக முக்கியமான ஒரு தகவல் வந்து தொடர்ந்து கூறப்பட்டே வந்தது. குண்டு சாந்தன் என்கிற ஒருவரை பிடிப்பதற்காக அந்த சிறப்பு புலனாய்வு குழு, கார்த்திகேயன் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு அவருக்கு பதிலாக இந்த சாந்தனை வந்து அவர்கள் கைது செய்து விட்டார்கள் என்று அப்பொழுதே கூறப்பட்டது. அந்த குண்டு சாந்தன் என்பவர் சைனைட் குப்பி கடித்து இறந்து விட்டதாக ஒரு தகவலும், இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் இந்த இரண்டு விதமான தகவல் இருக்குது. அந்த குண்டு சாந்தன் அந்த குண்டு சாந்தன் தான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தொடர்புடையவர் என்று கருதப்பட்டவர் அவருக்கு. ஆனால் அவருக்கு பதிலாக இந்த சாந்தனை, இந்த சாந்தன் எதுக்கு வந்தார்னா, வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்கு செல்லலாம் என்பதற்காக இலங்கையிலிருந்து திருச்சி விமான நிலையம் வந்து அங்கிருந்து அவர் வெளிநாட்டுக்கு செல்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்ட போதுதான் இவரை விமான நிலையத்தில் வைத்து சாந்தன் என்கிற பெயரில் இவரை கைது செய்தது சிறப்பு புலனாய்வு குழு என்பது அப்போதைய தகவல். ஆக இந்த கொலை வழக்கு நேரடியாக தொடர்பில்லாத, சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சாந்தன் என்பவர், இவர் இத்தனை ஆண்டு காலம் சிறையில் இருந்திருக்கார் அப்படிங்கிறது அதுவே ஒரு பெரிய அதிர்ச்சி.
அதையடுத்து அவர் வந்து பார்த்திங்கன்னா தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு அதன் பிறகு ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டு அதன் பிறகு அவர் இப்போ தற்பொழுது விடுதலையாகி வெளிவந்ததுக்கு பிறகு கூட வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அவர் ஒருத்தர் ஒரு ஒரு வாழ்க்கை ஐம்பத்தி நான்கு வயது ஆயிடுச்சு அவருக்கு. சரி, இப்பொழுதாவது ஒரு வாழ்க்கையை போய் தன் பெற்ற தாயோடு இருக்கலாம் என்கிற அந்த மகிழ்ச்சியில் இருந்தவருக்கு இப்படி ஒரு அதிர்ச்சி. சரி, ஒரு உடல்நிலையில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக கவனிக்கணும். இவர் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையிலேயே அந்த சாந்தன் என்பவர் எப்படின்னா இவர் நல்ல ஒரு எழுத்தாளர். இவர் எழுதிய சிறுகதைகள் தேவி வார இதழில் தமிழ்நாட்டிலேயே வெளியாகி இருக்கிறது, இவருடைய பெயரிலே வெளியாகி இருக்கிறது. நல்ல நகைச்சுவை எழுத்தாளரும் கூட அப்படிங்கிறது இவரை பற்றின அடிப்படையான ஒரு மிக முக்கியமான தகவல். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து சாந்தன் வந்து பார்த்திங்கன்னா அசைவ புலால் உணவு உண்பதில்லை. அவர் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா மரக்கறி உணவைத்தான் உண்பவராக இருந்திருக்கிறார். ஆன்மீகத்தில் மிகு மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக இருக்கார். தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட போதும் கூட அவர் என்ன சொன்னார்னா, இறைவரால் இந்த உயிர் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கார் அவர். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தூக்கு தண்டனையும் ரத்தானது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவர் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாந்தன் வந்து அந்த சிறையில் இருந்த காலகட்டங்களெல்லாம் ஒரு சின்ன ஒரு ரிமார்க் என்று சொல்வார்கள் இல்லைங்களா ஆங்கிலத்தில், அதுபோல் சின்ன குறை கூட அவர் மீது சிறைத்துறை நிர்வாகம் சொல்ல முடியாதவாறு அவர் வந்து ஒழுக்கத்துடன் நடந்திருக்கிறார், கட்டுப்பாட்டுடன் நடந்திருக்கிறார் என்பது இன்னொரு கூடுதல் தகவலை நம்ம பார்க்கிறோம். மற்றவங்களாம் கூட வந்து செல்போன் பயன்படுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு, அப்புறம் வந்து போராட்டம் பண்ணியதாக ஒரு குற்றச்சாட்டெல்லாம் இப்போ இருக்கிறது. ஆனால் சாந்தன் அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் கூட செய்திராதவர். அவர் வந்து எந்த விதமான சிறை விதிகளுக்கும் எதிராக முரணாக ஒரு முறை கூட நடந்ததில்லை என்ற நற்பெயர் பெற்றவர் இந்த சாந்தன். நல்ல எழுத்தாளர், பேச்சாளர், நகைச்சுவையாக பேசக்கூடியவர், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர். இப்படிப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெடு வாய்ப்பாக இந்த வழக்கில் வந்து சிக்கிக் கொள்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த எழுவரையும் விடுதலை செஞ்சுட்டாங்க இல்லைங்களா. விடுதலை செஞ்ச அந்த நான்கு பேரை என்ன செஞ்சாங்கன்னா திருச்சி சிறப்பு முகாமில் கொண்டு அடைச்சி வச்சாங்க. இதில் என்ன கொடுமையான ஒன்றுனா, வேலூர் சிறையில் நல்ல உடல்நலத்தோடும் எல்லா பக்கம் வந்து நடைப்பயிற்சியெல்லாம் போக முடியும். சாந்தன் உள்ளிட்ட இவர்களெல்லாம் ஆயுள் தண்டனை கைதிகள் அங்கே நடைப்பயிற்சி செய்ய முடியும், உடல் பயிற்சி செய்து கொள்ள முடியும், உணவும் நல்ல உணவு கொடுக்கப்படும். அதே போல் மருத்துவமனை, இவருக்கு உடல்நல பிரச்சனையாகும் போதெல்லாம் வேலூர் அரசு மருத்துவமனைக்கு இவர்கள் அடிக்கடி அழைத்து செல்லப்பட்டு நல்ல சிகிச்சைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது சாந்தன் அவர்களுக்கு. சாந்தன் விட்ட ஏழு பேருமே வேலூர் சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலத்தோடு இருந்திருக்கிறார்கள், மனநலத்தோடு இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதற்கு பிறகு திருச்சியில் வந்தோடனே என்ன இருக்குன்னா ஒரு இருபதுக்கு பதினைந்து அறை. திருச்சி சிறப்பு முகாம்னா நம்ம நினைக்கிற மாதிரி வந்து சொகுசான முகாமெல்லாம் இல்லை. அது வேலூர் சிறையை விட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக மோசமான ஒரு ஒரு கொடுஞ்சிறையாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதான் கிடைக்கக்கூடிய தகவல் நமக்கு வந்து உறுதிப்படுத்துது. வேலூர் சிறையில் நடைப்பயிற்சி போகலாம், நல்லா காற்றோட்டமாக இருக்கலாம், அவர்கள் உடற்பயிற்சி செய்யலாம், மற்றவர்களை சந்திக்க முடியும், புத்தகங்கள் படிக்க முடியும். அதே போல் தன் ஆன்மீக வழிபாட்டு வழிபாடுகளை எல்லாம் தொடர்ந்து விடாமல் செஞ்சுட்டு வந்திருக்காரு சாந்தன். அதற்கெல்லாம் அவருக்கு அங்கே வந்து வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் திருச்சிக்கு வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினைந்து அறை, அதில் வந்து இரண்டு பேர், சாந்தன் முருகன் ஒரு அறை, இன்னொரு அதே போல் இருபதுக்கு பதினைந்து அளவில் உள்ள அறையில் வந்து ஜெயக்குமாரும் ராபர்ட் பாயசும், இப்படி நான்கு இரண்டு பேரும் நான்கு பேரும் இரு வெவ்வேறு அறைகளில் அடைக்கப்பட்டாங்க. இருபதுக்கு பதினைந்து அறைக்குள்ளேயே தான், உள்ளே தான் குளித்துக் கொள்ள வேண்டும், உள்ளே தான் கழிவறை, இவர்கள் வெளியே எங்குமே செல்ல முடியாது. அந்த அறையில் உயரத்தில் இருந்த ஒரு சன்னல் சாளரம் இருந்திருக்கிறது. அதற்கு கூட இரும்பு தகட்டை கொண்டு பூசி மூடியிருக்கிறார்கள் அந்த சிறப்பு முகாமை சேர்ந்த காவல்துறை. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பேருக்கு வந்து பாதுகாப்பு அலுவலர்கள்னா எஸ்பியிலிருந்து டிஎஸ்பி, அதே போல் ஆயுத ஆயுதம் தாங்கிய படையினர்னா நாற்பது பேர் இந்த இரண்டு பேர்த்துக்கு வந்து பாதுகாப்பு. அதே போல் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நாற்பது பேர், எண்பது பேர் சுழற்சி முறையில் இருபத்தி நான்கு மணி நேரம் இவர்களுக்கு பாதுகாப்புன்னு இவர்களுக்கு பாதுகாப்பு, இவர் எங்கேயும் வெளியில் நகரக்கூட போட முடியாதவாறு அவர்கள் அந்த அறையை விட்டு வெளியே வர முடியாதவாறு வைக்கப்பட்டிருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் மிகவும் அதிர்ச்சி. அதே போல் இரத்த தொடர்புடையவர்கள் மட்டும்தான் வந்து சந்திக்கலாம் என்று அப்படி ஒரு கட்டளை வந்து இவர்கள் விதிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது சிறப்பு முகாமில். இவருக்கு இந்த கல்லீரல் பிரச்ச தொடர்பான பிரச்சனை இருந்தபோது நீங்கள் வேலூரில் இருந்த போதெல்லாம் அங்கே சிஎம்சியில் வேலூர் சிஎம்சியில் நல்ல சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஒன்றரை ஆண்டு காலம் இந்த திருச்சி கொடுஞ்சிறையில் இருட்டுக்குள்ளே வெளியே போக முடியாத மாதிரி ஒரு கொடுஞ்சிறையில் தனிமையில் அடைக்கப்பட்ட இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் தொடர்பான பிரச்சனை மிக அதிகமாக இருக்குது. அவ்வப்பொழுது மாத்திரைகளை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரை இன்னும் அவருக்கு வந்து அந்த கல்லீரல் பிரச்சனையை அதிக அளவில் வந்து அதிகப்படுத்தி மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு அவரை கொண்டு போயிருக்கு. இந்த நிலையில தான் அவருக்கு வந்து அனுமதி கிடைத்து இலங்கை போகக்கூடிய நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி அவர் அந்த கல்லீரல் பிரச்சனை காரணமாக சென்னை உள்ள ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அவர் நோய் குணமாகாமல் அவர் வந்து உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது இன்று காலை வந்த தகவல் அதிர்ச்சியும் வேதனையும் கொடுக்குது. சிறையில் இருந்தபோது நல்ல உடல்நலத்தோடும் இருந்த ஒரு ஒருவரை விடுதலையானதற்கு பிறகு கொடுஞ்சிறையில் அடைத்து அவரை கொன்று போட்டிருக்கிறோமோ என்கிற ஐயம் வந்து இங்கே எல்லா தமிழர்களுக்குமே எழு ஒரு குற்ற உணர்ச்சியாகவே எழுந்திருக்கிறதுன்னு பார்க்கிறோம். இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகள், தமிழ் தேசியம் பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் ஏதாவது வாய் திறந்ததா இதற்கு அவரை உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளித்து அழைத்துச் செல்வதற்காக அதிலும் இல்லை. அதே போல் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா திரு சீமான், நாம் தமிழர் கட்சி திரு சீமானை தவிர வேறு யாருமே இந்த எழுவருக்காக அது கொடுஞ்சில் இருக்கக்கூடியவர்களுக்கு குரல் கொடுக்கல. அதிலும் குறிப்பாக அரசியல் கட்சி ரீதியாக சொல்கிறேன், அமைப்பு ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கம் பி மணியரசன் ஐயா, கி வெங்கட்ராமன் ஐயா இவர்களெல்லாம் தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். மற்றபடி எந்த அரசியல் கட்சியுமே வந்து தமிழ் வாழ்க என்று சொன்னவர்கள், நாங்கள் வந்து ஈழ மக்களுக்காக போராடுவோம் என்று சொன்னவர்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி ஒன்பதோடு அந்த வீரவசனங்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு விட்டார்கள். இப்பொழுது அதை பற்றி மூச்சே விடுறதில்லை அப்படின்னு பார்க்கிறோம். ஏனென்றால் அப்படி மூச்சு விடாத காரணம் என்னென்னா, இவர்களால் எந்த ஒரு ஓட்டும் அவங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல, வாக்குகளும் கிடைக்க போகிறதில்ல, அரசியல் லாபமும் கிடையாது. எனவே இவர்கள் கேடு கெட்டு போனால் என்ன என்பதுதான் அந்த குறிப்பாக திராவிட கட்சிகளுக்கு அனைத்துக்குமே இருந்திருக்கிறது. ஒரு திராவிட கட்சி கூட இதுவரை இதுவரை வாய் திறக்கவில்லைன்னு பார்க்கிறோம். இவருக்கு வெளிச்ச வேலூர் சிறையில் இருந்தபோதே ஆரோக்கியமாக இருந்ததை தனிமைச் சிறையில் கொடுஞ்சிறையில் அடைத்து, இருவர் மட்டுமே இருக்கக்கூடிய தனிமைச் சிறையில் அடைத்து, வெளிச்சமே புகாதவாறு ஒரு அறைக்குள் அடைத்து, அங்கேயே ஒன்றரை ஆண்டுகள் உள்ளேயே கழிவறை உள்ளேயே வாழ்ந்து கொள்ள வேண்டும், வெளியவே வரக்கூடாது என்கிற இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு சிறையில் இருந்த அவர் தற்பொழுது இந்த உலகத்தை விட்டே பிரிந்திருக்கிறார் சாந்தன் என்பதுதான் இங்கே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இனியாவும் த இனியாவது தமிழர்கள் விழித்துக் கொள்வார்களா? விழிப்பு என்றால் எப்படிப்பட்ட விழிப்புனா, ஒரு சக தமிழனுக்கு இப்படிப்பட்ட அநீதி நேர்கிறது என்றால் அதை பார்த்து வேடிக்கை பார்ப்பதும் அல்லது கண்டுகொள்ளாமல் போவதும் என்பதெல்லாம் அது மனிதாபிமானமற்ற செயல் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அவர் மீதான குற்றச்சாட்டுகள் அதற்கான தண்டனையெல்லாம் பெற்றுவிட்டார் என்கிற அடிப்படையில் தண்டனை காலம் முடிந்தும் இருந்தது என்பதையே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு குற்றத்திற்கு இரண்டு முறை தண்டிக்க முடியாது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட நிலையில் நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது என்பதும் இருக்கிறது. ஆனால் எல்லாமே இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அநீதிகளாக நடந்திருக்கின்றன என்பது வழக்கு விசாரணையினுடைய அத்தனை கட்டங்களையும் ஆய்ந்து பார்த்தவர்களுக்கு தெரியும். எல்லாவற்றையும் கடந்து இப்பொழுது ஒரு உயிர் பறி போயிருக்கிறது. மீதமுள்ள மூன்று பேரையாவது அவர்கள் விரைவாக அவர்களுடைய இருப்பிடங்களுக்கு செல்வதற்கு தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் அதே போல இலங்கை அரசும் இலங்கையினுடைய தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழர் கட்சிகளும் முயற்சி செய்ய வேண்டும். இனியும் இது போன்ற அநீதி, மானுடத்திற்கு எதிரான அநீதியை பார்த்து கொண்டிருப்பது என்பது உண்மையிலேயே மானுடத்திற்கு எதிரானது, விரோதமானது. மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.